ஹாய் ஹலோ, இன்னைக்கு சூப்பரான கேரளா ஸ்டைல் முட்டை பத்தில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமாங்க. அஞ்சு கோழி முட்டை வேக வச்சு எடுத்துருக்கிறேன். மைதா மாவில் உப்பு மட்டும் சேர்த்து குழச்சி வச்சாச்சு, புரோட்டா குழைக்கிற மாதிரி. இப்போ வந்து அரை மூடி தேங்காய், ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு மலை வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பெருஞ்சீரகம் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து அரை மூடி தேங்காவை நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த அரை மூடி தேங்காயில் வந்து நீங்கள் வந்து அடுத்ததாக சேர்க்கறது வந்து ரெண்டு ஸ்பூனு வந்து மிளகாத்தூள். மிளகாத்தூள் சேர்க்கும் போது கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க, ரெண்டு குட்டியான ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பெருஞ்சீரகம், பெரிய ஜீரகம் இருக்கீங்க இல்லையா, அதையும் சேர்த்துட்டு இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கேரளா ஸ்டைலில் சொல்ல போன சொல்ல வந்தால் இது வந்து ஒதுக்கி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. தேங்காய் ரொம்ப அரைக்க தேவையில்லை, இந்த மாதிரி கொர கொரப்பாக வந்து சும்மா ஒன்று ரெண்டு தடவை விஸ்கி எடுத்துட்டாலே போதும். அதுக்கப்புறம் இப்போ ஒரு வானிலை வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா மலை வெங்காயம், ஒரு மலை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தீங்க இல்லையா, அதை வந்து வதக்கிட்டு இப்போ வந்து குட்டி ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தேங்காய், மிளகாத்தூள், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, உப்பெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் கொட்டிட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மைதா மாவு வந்து நல்லா பரத்தி எடுத்துக்கலாம். நீலாப்பில் பரத்திட்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி தான் எடுக்கணும். ஒரே டைமில் வந்து நமக்கு நாலு அஞ்சு ஆறு வரைக்கும் நமக்கு வந்து இதில் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக வந்து இந்த வந்து பப்ஸ் பப்ஸ் மாதிரி தாங்க இது இருக்கும். ஆனால் வந்து கேரளாவில் இதை வந்து முட்டை பத்தில்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் வந்து சிக்கன் ஃபில்லிங்ஸ் வைக்கலாம், உங்களுக்கு பிடிச்சமான ஃபில்லிங்ஸை நமக்கு வைக்கலாம். ஆனால் இப்போ நான் வந்து முட்டை பத்தில் முட்டையை வச்சு தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ வந்து முட்டையை வந்து ஒரு ஆறாக வேணாலும் கட் பண்ணலாம், நாலாக வேணாலும் கட் பண்ணலாம், உங்களுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து நாலாக தான் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து நீலாப்பில் பரத்திட்டு இந்த ஃபில்லிங்ஸ் வச்சு முட்டையை வச்சுட்டு இப்படி இப்படி வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலு சைடு வந்து நல்லா வந்து அழுத்தி கொடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து இது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நல்ல ஃபில்லிங்ஸ் வந்து ரெடி ஆனது. இந்த மாதிரி அமுக்கி அமுக்கி ஒவ்வொன்றா வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான வந்து பத்தல் வந்து மேக்ஸிமம் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்து ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து இதை வந்து எண்ணெயில் கொதிக்கிற எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்க தான் வேணும். இந்த மாதிரி அமுக்கி விட்டுருங்க சுற்றி வரும். அதுக்கப்புறமா கொதிக்கிற எண்ணெயில் இப்போ தான் விட்டுட்டு இப்போ நல்லா பொரிச்செடுத்தா ரொம்ப சூப்பரான சுவையான முட்டை பத்தல் ரெடி ஆயிருச்சு. கேரளா ஸ்டைலில் உங்களுக்கு இந்த மாதிரி முட்டை பத்தல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் கேரளா ஃபுட்டும் கேரளாவும் என்னோட வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பிடிச்சிருந்தா என்னோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து புது புது டிஷ்ஷஸ் ஆகிட்டு நான் உங்ககிட்ட இதே மாதிரி வீடியோஸில் நான் சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் என்னங்க, சூடாக சூடாக எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். எல்லாரும் ரிவ்யூவும் பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.